எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கைது அச்சம், மகாநாயக்க தேரர்களிடம் தஞ்சமடைந்த முன்னாள் எம்பிக்கள். தமிழர்களை ஆயுதம் ஏந்த வைத்த தமிழரசுக் கட்சி, அர்ச்சுனா எம்பி ஆவேசம். கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தினுள் தனியார் வாகனங்கள் நுழைய தடை. அனைத்து போக்குவரத்து போலீசாருக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள். போர்க்குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு மகிந்த கொந்தளித்த மொட்டு தரப்பு. உச்சகட்ட போராட்டத்தின் பின்னர் நேபாளத்தின் முதல் பெண் பிரதமர் நியமனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையை அரசாங்கம் துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அவர்களை சிறையில் அடைக்க முயற்சிப்பதாகவும் சுட்டிக்காட்டி தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட குழு மல்வத்து அஸ்கிரிய உபய மகா விகாரையின் இரண்டு மகாநாயக்க தேரர்களையும் இந்த விவகாரத்தில் தலையிடுமாறு கோரியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் அனுர பிரியதர்சன யாப்பா, டிரான் அலஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனக வக்கும்புர, பிரேமநாத் சி தொலவத்த, முகமது முசம்பில், நிமல் பியதிச உள்ளிட்ட குழு நேற்று மல்வத்து அஸ்கிரி உபய மகாவிகாரைக்கு சென்று இந்த கோரிக்கையை முன்வைத்தது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதின்னவை அநியாய குற்றச்சாட்டுகளின் பேரில் தொடர்ந்தும் தடுத்து வைத்து நாட்டில் அமைதியை ஏற்படுத்த பெரும் முயற்சிகளை மேற்கொண்ட போர் வீரர்களுக்கு எதிராக அரசாங்கம் மேற்கொண்டு வரும் வேலை திட்டம் குறித்து மகாநாயக்கர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் முன்னாள் அமைச்சர் உதய கம்பன் பிலவை கைது செய்யும் திட்டம் இருப்பதாகவும் தேரர்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். முப்படைகள், புலனாய்வு அதிகாரிகள், அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள், மகா சங்கத்தினர் மற்றும் இந்த நாட்டில் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கி வழிநடத்தும் மகா நாயக்கர்கள் ஆகியோரின் தலைவர்களை அரசாங்கம் பழிவாங்குகிறது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக இரண்டு மகா விகாரைகளுக்கும் விஜயம் செய்வதன் நோக்கம் இந்த நாட்டில் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கி வழிநடத்தும் மகாநாயக்க தேரர்கள் உட்பட மகா சங்கத்தினருக்கு பொருத்தமான உண்மைகளை முன்வைப்பதும் அரசாங்க தலைவருக்கு தேரர்கள் ஆலோசனை வழங்குவதை உறுதி செய்வதுமாகும் என்றும் தெரிவித்தார். இளைஞர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், தமிழர்கள் சிங்களவர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி யுத்தம் செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களிடையே தமிழ் இளைஞர்களிடையே விதைத்தவர்கள் தமிழரசுக் கட்சியினர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே இவ்வாறு கூறினார். இந்த காலத்திலேதான் தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது.
இதன்போதுதான் தமிழ் இளைஞர்கள் இவர்களை நம்பி ஒவ்வொரு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள். இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் அன்று நாங்கள் ஒரு பேச்சுக்காக ஆயுதம் ஏந்த சொன்னால் நீங்கள் ஆயுதம் ஏந்துவீர்களா என்று கேட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தினுள் தனியார் வாகனங்கள் நுழைவதை தடை செய்ய எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் நேற்றைய தினம் கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனின் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர், கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கரைச்சி பிரதேச சபையின் உப தவிசாளர் மற்றும் செயலாளர், கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்டோர் நேரடியாக சென்று அங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினர். பேருந்து நிலைய வளாகத்தினுள் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமங்கள், விபத்துகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு குறித்து தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது போக்குவரத்து நெரிசலை குறைத்தல், பயணிகள் பாதுகாப்பாக நடந்து சென்று பேருந்துகளில் ஏறவும், குறித்த வளாகத்தில் பாதுகாப்பை உறுதி செய்யவும், பேருந்து நிலையத்தின் செயற்பாட்டை மேம்படுத்துதல் ஆகிய விடயங்களை கருத்தில் கொண்டு தனியார் வாகனங்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படுகிறது. அத்தியாவசியமான, குறிப்பாக நோயாளர்கள் மற்றும் இயலாதவர்களின் நிலைமைகளை கருதி பேருந்து நிலையத்தின் முன்பகுதி வரை பயணிப்பதற்கு அனுமதிக்கப்படுவர். மேலும் இது நடைமுறைக்கு வருவதற்கு ஏதுவாக போக்குவரத்து போலீசாருக்கு குறித்த விடயங்களை உள்ளடக்கியதான அறிக்கை இந்த வாரம் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் கையளிக்கப்பட உள்ளது. அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள் வழங்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வோட்லர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அதிகாரிகளின் பொறுப்பை உறுதி செய்வதையும் ஊழலை தடுப்பதற்கும் வெளிப்படையாக தங்கள் கடமைகளை செய்வதற்குமான வாய்ப்பை போலீசாருக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். சில சாரதிகள் தங்கள் தவறுகளை மறைக்க அதிகாரிகள் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுகள் மற்றும் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தும் இந்த கேமராக்களில் பதிவு செய்யப்படும் என்றும் அனைவரின் பொறுப்புணர்வையும் உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் நிலவிய பிரிவினைவாதத்தை போதித்த குழுவினருடன் எழுதப்படாத இணக்கப்பாட்டிலேயே அரசாங்கம் இயங்குவதாக மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கொழும்பு வீட்டை விட்டு வெளியேறியதை தமிழ் கார்டியன் வெளியிட்ட செய்தியில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியும் போர்க்குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவருமான என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் என்ன தெரிகிறது எனில், நாட்டின் உள்ளேயும் வெளியிலும் பிரிவினைவாதிகள் சிவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்தவரை குரோதத்துடனே நோக்குகின்றனர். இலங்கையில் பிரிவினைவாத யுத்தத்தில் ஈடுபட்ட தமிழீழ விடுதலை புலிகள் போரில் தோற்கடிக்கப்பட்டாலும் பிரிவினைவாதத்திற்கான அவர்களின் சிந்தனை இன்று தோற்கடிக்கப்படவில்லை. இது இலங்கையில் நடைபெற்ற சிவில் யுத்தத்திற்கு மட்டும் பொருந்துவதில்லை. உலகில் நடைபெற்ற பல பிரிவினைவாத பயங்கரவாத போர்களின் பின்னரான நிலைமையும் அவ்வாறே காணப்படுகிறது.
இதனால் தான் பல வெளிநாடுகள் எமது நாட்டின் அரசியலுக்கு பெரும் அழுத்தம் கொடுத்து வருகிறது. உதாரணமாக Geneva மனித உரிமைகள் மாநாட்டில் எமக்கு எதிரான அறிக்கைகள் மற்றும் இலங்கை அரசியல்வாதிகள் சில நாடுகளுக்கு செல்கையில் தெரிவிக்கப்படும் எதிர்ப்புகள் மற்றும் யுத்தத்தில் ஈடுபட்ட அரசியல் தலைவர்கள் இராணுவ வீரர்களுக்கு விதிக்கப்படும் தடைகளையும் குறிப்பிடலாம். ஆனாலும் இந்த அரசாங்கம் பிரிவினைவாத சக்திகளின் நிகழ்ச்சி நிரல்களை நிறைவேற்றுவதற்காகவே தென்படுகிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
உலகச் செய்திகள்.
நேபாளத்தின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி அந்நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ளார். நேபாள நாட்டின் முதல் பெண் பிரதமர் இவராவார். இளைஞர்களின் போராட்டத்தால் பிரதமராக இருந்த கே பி சர்மா ஒலி பதவி விலகிய நிலையில் இவரின் நியமனம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ராம் சந்திரா பவுடல் ஜனாதிபதி ராம் சந்திரா பவுடல் நேபாள ராணுவ தலைவர் அசோக் ராஜ் சிக்டெல் இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட்ட நிலையில் ஜனாதிபதி மாளிகை இந்த முடிவை முறையாக அறிவித்துள்ளது. சுசீலா கார்கியை தேர்வு செய்ய ஜென் இசட் போராட்ட இயக்க பிரதிநிதிகள் சம்மதம் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களில் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக இளைஞர்கள் கடும் போராட்டம் நடத்தினர். இதன் விளைவாக பிரதமர் பதவி விலகினார். போராட்டத்தில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கைது அச்சம், மகாநாயக்க தேரர்களிடம் தஞ்சமடைந்த முன்னாள் எம்பிக்கள். தமிழர்களை ஆயுதம் ஏந்த வைத்த தமிழரசுக் கட்சி, அர்ச்சுனா எம்பி ஆவேசம். கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தினுள் தனியார் வாகனங்கள் நுழைய தடை. அனைத்து போக்குவரத்து போலீசாருக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள். போர்க்குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு மகிந்த கொந்தளித்த மொட்டு தரப்பு. உச்சகட்ட போராட்டத்தின் பின்னர் நேபாளத்தின் முதல் பெண் பிரதமர் நியமனம்.